காட்பாடியில பார்க்க வேண்டியது இருக்கும். சிந்திச்சு பாருங்க. உங்க மனுவை கொடுக்கறதுக்கே மனு பரிசீலனை பண்ணி அது செயல்படுதா வருதா உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வருதான்லாம் இல்ல, அவரை பார்க்கறதுக்கே நீங்க நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். சிந்திச்சு பாருங்க. ஏசிஎஸ் இன்னொருத்தர் இருக்கார், பாரதிய ஜனதா கட்சி சார்பா ஏசிஎஸ் இஸ்லாமிய சகோதரர்கள் கேட்டுங்க. அவர் பேசினது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எங்கள் முதுகுல குத்திட்டாருன்னு பேசுறவர். அவர் கூட நாங்க எப்படி போய் ஒன்னா இருப்போம்? இவ்வளவு பேசுறோம் இவ்வளவு பேசுறோம். எப்பவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கோவம், யார்கிட்டயும் கோவத்தை காட்டலைன்னா உள்ள ரோசம் அதிகம், திருப்பி எப்பவுமே போக மாட்டோம். தலைவர் சொல்ற மாதிரி திருப்பி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட என்னைக்குமே கூட்டு இல்லைன்னு சொன்னாரு. அதே மாதிரி தான் முதுகுல குத்துறன்றவர் கூட என்னைக்குமே நாங்க கூட்டெல்லாம் வைக்க மாட்டோம் சொல்லி உங்ககிட்ட எல்லாமே இஸ்லாமிய சகோதரர்கிட்ட வாக்கு பிரிஞ்சதுன்னா பிஜேபி ஜெயிச்சிடும். ஏன் வாக்கு வாங்கினா நாங்களே ஜெயிச்சுட்டு போறோம், நாங்க ஏன் ஏன் பிஜேபி ஜெயிக்கணும் போறோம் சொல்லி கேட்கறதுக்கு அவங்களுக்கு இல்ல. வாக்கு வாங்கினா நாங்களே ஜெயிச்சுட்டு போறோம். இஸ்லாமிய சகோதரர்கிட்ட அந்த மாதிரி சொல்ல, வாக்கு பிரிஞ்சா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடுமா? இது என்ன ஏமாத்தி ஏமாத்தி இதே அரசியல். நீ நல்லதை செஞ்சு எல்லாம் ஓட்டு கேட்க மாட்டீங்களா? ஊருக்கு நல்லது செய்யணும். இல்ல நான் நல்லவனா இருக்கேன் ஐயா, நான் இந்த ஊருக்கு நல்லது பண்ணியிருக்கேன், நல்லது பண்ணலாம் கூட யாருக்குமே கெடுதல் பண்ணாம இருந்திருக்கேன் இப்படின்னு சொல்லி வாக்கு கேட்கறத விட்டுட்டு நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு வாக்கு போட்டீங்கன்னா இஸ்லாமியர்கள் வாக்கு பிரிஞ்சிடும், பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடும், அதனால ஒட்டு மொத்தமா போடுங்க. ஏம்பா நாங்க எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம்பா, அதெல்லாம் இல்லாமையே வந்துட்டோம். இன்னைக்கு கேட்கறது நீங்க அவங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு தேவையை நாங்க நீங்க செய்யல, அவங்க நம்பி வந்திருக்காங்க, நாங்க செய்யறதுக்கு வந்திருக்கோம். நீங்க அதை சொல்லி தானே வாக்கு கேட்கணும். இப்படி ஏமாத்தி ஒவ்வொரு விஷயங்களும் தவறான பதிவு பண்ணி வாக்கு சேகரிக்க வராங்க. நேற்றுக்கு நிறைய சலசலப்புகள்லாம் ஆச்சு. நீங்க எல்லாமே ஒரு வாரம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பக்கத்துல இருக்கிற பசுபதி டாக்டர் அவர்கள் கொரோனா காலத்துல எல்லாமே அந்த டைம் வெளியே வர்றதுக்கே பயந்த காலத்துல எல்லாம் வீடு தேடி வந்து உதவி பண்ணியிருக்கிறார். எல்லாம் அன்னைக்கு ஒரு அச்சம், என்ன நோய் என்ன இதெல்லாம் தெரியாத காலகட்டத்திலேயே உங்களுக்கு எல்லாம் வாக்கு வீட்டுக்கு வந்து கொரோனா காலத்துல உங்களுக்கு எல்லாம் சிகிச்சை கொடுத்து உயிர் காப்பாத்தி இருக்கிறார். அந்த ஏசிஎஸ் பார்த்தோம்னா ஒரு ஆறு மாசமா கேம்ப் நடத்துறார். பதினாலு வருஷமா அவர் கேம்பே தான் நடத்திட்டு இருக்கார் மருத்துவர். இவர் ஒரு ஆறு மாசமா கேம்ப் நடத்திட்டு பதவிக்காக எழுபத்தோரு வயசு முதியவர், கிட்டத்தட்ட வசதி வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கு. செய்யணும்னு நினைச்சா அப்படியே பணத்தை கொடுத்துட்டு போயிடலாமே. இப்ப முடியாதுதான் ஏதோ அரசு ஊழியர் அவர், என்னால இவ்வளவுதாங்க செய்ய முடியுது, அரசியல் சார்ந்து இந்த மூணு வருஷமா என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, என்னால போய் சேவை செய்ய முடியல. ஒரு மருத்துவர் இவ்வளவு நாளா எங்க ஆட்சி காலத்துல நல்ல மருத்துவ சேவை செஞ்சுட்டு இருந்தவர் என்னால போய் செய்ய முடியலன்ற ஆதங்கத்துல இப்ப வந்திருக்காரு கோவத்துல. மக்களுக்கு சேவை செய்யணும்னு எண்ணத்தோட சிந்திச்சு பாருங்க. அவரோட எண்ணம் உங்களுக்கு சேவை செய்யணும், அந்த எண்ணம் வேணுமா? பர்சனலா எப்பவும் போக கூடாதுன்னு ஒரு விஷயத்த சொல்லிடலாம். ஏன்னா ஆரம்பிச்சுட்டாரு கதிரானந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்படி இதே ஆற்றுப்படுகையில அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு ஊழல் இடி ரைடு வந்துச்சு. அறுநூத்தி ஐம்பது கோடி அவங்க பேர்ல கேஸ் இருக்கு. நம்ம தவறா சொன்னோம்னா வழக்கெல்லாம் பதிவு பண்ணலாம். அறுநூத்தி ஐம்பது கோடி சம்பாரிச்ச அவருக்கும் அரசியலே பார்க்காம ஒரு ரூபாய் சம்பாதிக்காம இன்னைக்கு உங்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்க மருத்துவருக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இவருக்கு போடணுமா அவருக்கு போடணுமா? இவருக்கு செஞ்சா நாளைக்கு உங்களுக்கு இருப்பாரா? இல்ல அதே கதிரானந்துக்கு போட்டா அஞ்சு வருஷம் நீங்க யாரும் பார்க்க முடியல.
திருப்பி அவரை தேடி போய் பார்க்கறதுக்கு செலவு பண்ணி போய் பார்க்கணுமான்னு சிந்திச்சு பாருங்க. இதை விட முக்கியமான விஷயம், நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர், நம்ம பகுதியில இருந்து ஒருத்தர், வாணியம்பாடி பகுதியை சார்ந்தவர். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கு கேட்கிறேன், நீங்க கதிரானந்த் கூட பெரியவங்க நகர செயலாளர் போட்டிருக்கலாம், இல்ல இங்க இருக்கிற வார்டு கழக செயலாளர் போய் சந்திச்சிருக்கலாம். தோழர்கள் தொண்டர்கள் என்னைக்குன்னா போய் அவர் வீட்டுல யாருன்னா ஒரு டீ காபி சாப்பிட்டு இருக்க முடியுமா? அவர் எம்பி ஆனதுக்கு அப்புறம் என்னைக்காச்சும் நேர்ல போய் பாக்குறது, அவர் இங்க வரும்போது தான் பார்க்க முடியும். எம்பி எம்எல்ஏ எல்லாமே உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான், ஒரு வேலைக்காரங்க, ஒரு ஊழியர், அரசு ஊழியர்கள். இன்னைக்கு என்னைக்காச்சும் ஒரு எம்பி அவர் வேலையை பார்த்திருப்பாரா? உங்களுக்கு எதனா தேவையை பூர்த்தி செஞ்சிருப்பாரா? இதே மருத்துவர் இருந்தா இங்கே வீடு இருக்கு, இங்க போய் நீங்க டெய்லி கேட்கலாம், ஐயா நீங்க ஓட்டு கேட்டு வாங்கி எம்பி ஆயிட்டீங்களே, எதுவுமே செய்யலையா? கதிரானந்தன் என்னைக்கா போய் கேட்க முடியுமா? கேட்டிருக்க முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம ஊர் நம்ம வாணியம்பாடிக்கு மேலும் பெருமை சேர்க்க எல்லாரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா நிறுத்தப்பட்டுள்ள, கூட்டணி கட்சி சார்பா நிறுத்தப்பட்டுள்ள அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, உங்களை எல்லாம் கே- அன்போடு கேட்டுக்கிறது, நம்ம பகுதி வேட்பாளர், நம்ம வார்டுல இருக்கிற வேட்பாளர், நம்ம ப- வாணியம்பாடி தொகுதியை சார்ந்த வேட்பாளர் நமக்கெல்லாம் நல்லது செய்யணும், வாணியம்பாடிக்கு பெருமை சேர்க்கணும்னா அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் இரட்டை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டு, எதுக்காக இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றேன்னா, பக்கத்து தொகுதியெல்லாம் அந்த வார்த்தை சொல்ல முடியாது. கதிரானந்த் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது, ஏசிஎஸ் சொல்ல முடியாது. நம்ம தொகுதியில அவங்களுக்கு வாக்கே கிடையாது. அவங்க எல்லாம் நம்ம மாவட்டத்தை சார்ந்தவங்களும் கிடையாது. காட்பாடியை சேர்ந்தவர் ஒருத்தர், ஏதோ ஒரு அஞ்சு வருஷம் நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க, அவங்களை யாரும் என்னென்ன பண்ணீங்கன்ற கஷ்டத்தை எல்லாம் நீங்க பாத்துட்டீங்க. அஞ்சு வருஷம் அவர் செயல்படாம இருந்திருக்கார். மீண்டும் ஒரு முறை அவர் வாய்ப்பு கொடுத்து நம்ம செயல்படாம இருக்கணுமா, ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை வெற்றி பெற செய்து மருத்துவர் சேவை செய்ய நீங்க எல்லாம் அவருக்கு ஒரு வாய்ப்பு தரணுமான்னு இந்த நல்ல நேரத்துல சிந்திச்சு அனைவரும் இரட்டை இலையில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டு, அடுத்ததாக.
அடுத்ததாக மனிதநேய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் எஸ் எஸ் ஆரூன் ரஷீத் அவர்கள் மருத்துவர் டாக்டர் பசுபதி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு தெரிவித்துவிட்டு இதோ உங்கள் மத்தியில் வாக்கு சேகரித்துக்கு வருகிறார்.
அருமைக்குரிய வாணியம்பாடி பகுதி வாக்காளர் பெருமக்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் அருமைக்குரிய சகோதரர் டாக்டர் பசுபதி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு கேட்டு இந்த மாலை வேளையிலே நாம் எல்லாம் குழுமி இருக்கின்றோம். எனக்கு முன்னால் பேசிய அருமைக்குரிய சகோதரர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னார், இந்த பகுதியிலே இஸ்லாமிய மக்களை ஏமாற்றுவதற்காக அதிமுகவிற்கு வாக்களித்தால் பாரதிய ஜனதா வந்துவிடும் என்று சொன்னதாக சொல்லி பிரச்சாரம் செய்வதாக சொன்னார். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே புத்தி உள்ள சமுதாயம், அறிவுள்ள சமுதாயம், மனித சமுதாயம். நம்ம ஆடு மாடு கோழி வாத்து மிருகம் கிடையாது, எல்லாருமே மனிதர்கள். ஒரு ஆயிரம் ஓட்டு அதிமுகவுக்கு போட்டா அதிமுகவினுடைய ஓட்டு கூடுமா, பாரதிய ஜனதாவுடைய ஓட்டு கூடுமா? யோசிச்சு பாருங்க, கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்கணும். அதிமுகவுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துரும். எப்படா வரும்? எப்படி வரும்? எப்படிங்க வரும்? அதிமுகவுக்கு போடுற ஓட்டு எப்படி பாரதிய ஜனதாவுக்கு வரும்? அதிமுகவுக்கு ஓட்டு போட்டா அவங்க பாரதிய ஜனதாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பாரதிய ஜனதா ஆதரவை வாபஸ் பெற்றுவிட்டு இனிமேல் பாரதிய ஜனதாவோடு கூட்டணியே கிடையாது என்று அறிவித்து விட்டார். ஆனால் அவர் அறிவித்ததுதான் தாமதம்.
அவர் அறிவித்ததுதான் தாமதம். என்னடா பாரதிய ஜனதாங்கிற பூச்சாண்டியை காட்டி தரடா நாம போன தேர்தலில் ஜெயிச்சோம், இன்னைக்கு பாரதிய ஜனதா விட்டு வந்துட்டாங்களே, எங்க எடப்பாடியார் ஜெயிச்சுவாரோன்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலையும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க? அதிமுக பாஜகவோடு உறவு, அதிமுக பாஜகவோடு உறவு, அதிமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டா பாஜக வந்துடும். எப்படா வரும்? படிச்சாங்களா படிக்கலையான்னு எனக்கு தெரியல. படிச்சாங்களா படிக்கலையான்னு தெரியல. அதிமுகவுக்கு போடுற ஓட்டு அதிமுகவுக்கு தான் ஜெயிக்கும். அதிமுகவுக்கு போடுற ஓட்டு அதிமுக ஜெயிக்கும். பாரதிய ஜனதா என்னைக்கு தேவையில்லைன்னு அண்ணன் வெளியே வந்துட்டாரோ அண்ணனை கை கொடுத்து கை குலுக்கி தூக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் கிறிஸ்தவ சமுதாயத்திற்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். பாரதிய ஜனதாவோடு யாருக்கு கள்ளக்கூட்டு? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கா அதிமுகவுக்கா? நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன் ஆதாரத்தோட. பாரதிய ஜனதாவோடு கள்ளக்கூட்டு வச்சிருக்கிறது யாருன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பாருங்க, நரேந்திர மோடி எப்பவெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாரோ, நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த ஸ்டாலினும் திமுகவினரும் என்ன சொன்னாங்க? Go back Modi, go back Modi, கருப்பு கொடி காட்டாங்க. நரேந்திர மோடியை கண்டித்து கருப்பு கொடி, கருப்பு பலூன் பறக்க விட்ட கட்சி திமுக. யாருக்கு எதிராக? நரேந்திர மோடிக்கு எதிராக. இன்றைக்கு நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு பத்து தடவை வந்துட்டார் இந்த மூணு வருஷத்துல. ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்க போய் கருப்பு கொடி காட்டலாம்ல? ஒரு கருப்பு கொடியை காட்டி பாருங்க, ஒரு கருப்பு கொடியை காட்டி பாருங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி உள்ள இருக்காரு, மொத்த குடும்பமும் உள்ள போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும் சொல்லி பயந்துகிட்டு ஒரு கருப்பு கொடி ஒரு கருப்பு பலூன் காட்டுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்குதா? தைரியம் இருக்குதா? முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய், முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டிலே மிக்ஜாம் புயல் தாக்கியது, பெருவெள்ளம் வந்தது, சென்னை மூழ்கியது, தூத்துக்குடி மூழ்கியது, கன்னியாகுமரி மூழ்கியது, திருநெல்வேலி, தென்காசி போன்ற தென் மாவட்டங்கள் எல்லாம் வெள்ளத்திலே மிதந்தன. இதனுடைய பாதிப்பினுடைய மதிப்பு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் மத்திய அரசாங்கத்திட்ட கேட்டோம். ஆனா நரேந்திர மோடி அவர்கள் இதுவரைக்கும் தரவில்லை. நரேந்திர மோடி முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை தராத நரேந்திர மோடி இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி வருகிறார் என்று ஸ்டாலின் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றாரா இல்லையா? முப்பத்தி ஏழாயிரம் கோடி தராத நரேந்திர மோடியை தமிழகத்திற்குள் வராதே என்று கருப்பு கொடி காட்ட முடியுமா உங்களால? கருப்பு பலூனை பறக்க விட முடியுமா உங்களால? முடியாது.
முடியாது. ஏன்னு கேட்டா பாரதிய ஜனதாவும் திராவிட முன்னேற்ற கழகமும் கள்ள உறவு வைத்திருக்கின்றது. ரெண்டு பேருக்கும் ரகசிய தொடர்பு இருக்கிறது. இரண்டு பேரும் கொல்லைப்புறம் வழியாக கைகுலுக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு ஆதாரத்தை சொல்றேன் கேளுங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை. புதிய கல்விக் கொள்கைன்னு சொன்னா மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் என்ன நினைக்கிறதோ அதைத்தான் நம்முடைய மாணவர்கள் படிக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய மக்கள் அத்தனை பேரும் எதிர்த்தார்கள், புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் எதிர்த்தன, புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக எதிர்த்தது, புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம் என்று திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்த்தது. ஆனால் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, ஒரு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி மத்திய அரசாங்கத்தோட தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்குது. என்ன ஒப்பந்தம்? பி எம் ஸ்ரீ கல்வி திட்டம். அந்த திட்டத்துக்கு பேரு பி எம் ஸ்ரீ கல்வி திட்டம். அந்த கல்வி திட்டத்தின்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களை எல்லாம் மத்திய அரசாங்கத்திட்ட ஒப்படைப்பாங்க. யார்கிட்ட ஒப்படைப்பாங்க? மத்திய அரசாங்கத்திட்ட ஒப்படைப்பாங்க. அந்த மத்திய அரசாங்கம் என்ன செய்யும் சொன்னா, அந்த கல்வி திட்டத்தின்படி பி எம் ஸ்ரீ திட்டத்தின்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நம்முடைய பள்ளிக்கூடங்களுக்கு பூரா புதுசா வெள்ளை அடிப்பான், டேபிள் சேர் வாங்கி போடுவான், கம்ப்யூட்டர் வாங்கி போடுவான், நம்முடைய பள்ளிக்கூடங்களை எல்லாம் ஹைடெக்கா மாத்துறேன்னு சொல்லுவான். சொல்லிட்டு நம்முடைய மாணவர்களுக்கு எதை படிச்சு கொடுப்பாங்க? புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில படிச்சு கொடுப்பாங்க. மத்திய அரசாங்கம் என்ன நினைக்குதோ அதை நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு படிச்சு கொடுப்பாங்க. நம்முடைய தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்ட தியாகிகளை பத்தி படிக்கிறோமா இல்லையா? வேலு நாச்சியாரை படிக்கிறோமா? வேலூருடைய சிப்பாய் கழகத்தை படிக்கிறோமா? தீரன் சின்னமலையை படிக்கிறோமா இல்லையா? கொடிகாத்த குமரனை படிக்கிறோம், வஉசியை படிக்கிறோம். இப்படி எண்ணற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் நாம் படிக்கின்றோம், திப்பு சுல்தானை படிக்கின்றோம். இப்படி எல்லாரும் வரலாறையும் மறைச்சிட்டு வடமாநிலங்கள்ல உள்ள சுதந்திர போராட்ட வீரருடைய பாடத்திட்டங்களை நம்முடைய மாணவர்களுக்கு படிச்சு கொடுப்பான். யாருக்கு படிச்சு கொடுப்பாங்க? நம்முடைய மாணவர்களுக்கு படிச்சு கொடுப்பாங்க. வீர சிவாஜி, வீர சவர்க்கர், ஜான்சி ராணி லக்குமோபாய் எல்லா வட மாநிலங்கள்ல உள்ளவங்களை படிச்சு கொடுத்துட்டு நம்முடைய வரலாறுகளை எல்லாம் அழிக்கக்கூடியதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கை. அந்த புதிய கல்விக் கொள்கையை ஒரு பக்கம் எதிர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த புதிய கல்விக் கொள்கையை பாடமாக நடத்துவதற்காக பி எம் ஸ்ரீ திட்டத்திலே கையெழுத்திட்டு தமிழ்நாட்டினுடைய அரசாங்க பள்ளிக்கூடத்தை எல்லாம் மத்திய அரசாங்கத்தை ஒப்படைக்கிறாங்கன்னு சொன்னா யாரு கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாங்க?
சொல்லுங்க, யாரு கள்ள தொடர்பு வச்சிருக்கிறா? திராவிட முன்னேற்ற கழகம் தான் கள்ள தொடர்பு வச்சிருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் தான் கள்ள தொடர்பு வச்சிருக்குது. சரி, மேட்ருக்கு வருவோம். இன்னைக்கு வந்து வாணியம்பாடி, இந்த வாணியம்பாடி தொகுதி நீங்க எல்லாம் வாழ்றீங்க. நாமெல்லாம் வாணியம்பாடி தொகுதியில வாழ்றோம். வேலூருக்கு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. சென்ற முறை என்ன செஞ்சாங்க? வேலூர் பாராளுமன்ற தேர்தல்ல அதிக அளவுல பணத்தை கொட்டி மக்களை விலைக்கு வாங்கி, வாக்குகளை விலைக்கு வாங்கி வெற்றி பெறலாம் சொல்லி கடுமையான முறையில பணத்தை செலவழிச்சாங்க. முடிஞ்சிச்சா? பணத்தை எல்லாம் பறித்து கொண்டு அந்த தேர்தல் தள்ளி போனது. தேர்தல் தள்ளி போனது. ஒரு வருஷத்துக்கு பின்னால நடந்த தேர்தலில் கடுமையான மீண்டும் பணம் செலவழிச்சு அமைச்சர், முதலமைச்சர் அத்தனை பேர் வந்து உட்கார்ந்து கடந்த தேர்தலில் எட்டாயிரம் வாக்குகள் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல இந்த கதிரானந்தன் வெற்றி பெற்று போனார். எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல கதிரானந்தன் வெற்றி பெற்று போனாரு. கதிரானந்தர் எதிர் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல எங்கே ஜெயிச்சாரு? அணைக்கட்டு, வேலூர், இப்படியாத்த எல்லா ஊரையும் எண்ணிக்கிட்டே வர்றாங்க. எல்லா தொகுதிகள்லையும் கதிரானந்த பின்னடைவு, பின்னடைவு, பின்னடைவுன்னு வருது. வாணியம்பாடியையும் ஆம்பூரையும் எண்ணும் பொழுது கதிரானந்தர் முன்னிலையில வர்றார். முன்னிலையில வந்து எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிறேன் வாணியம்பாடி மக்களே, உங்களுக்காக இந்த புள்ளி விவரத்தை சொல்றேன். கதிரானந்தர் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாருன்னு சொன்னா அதற்கு முக்கிய காரணம் வாணியம்பாடி பகுதி மக்கள். யோசிச்சு பாருங்க, தன்னுடைய புள்ளையை ஜெயிக்க வச்சிருக்கிறோம். எவ்வளவு நன்றி கடனை அந்த தொகுதிக்கு நீங்க இருந்திருக்கணும். ஏதாவது செஞ்சீங்களா? ஏதாவது செஞ்சீங்களா? உடஞ்சு கிடக்கிற பாலத்தை கட்டினீங்களா? பாலம் கட்டித்தரேன்னு சொன்னீங்களே, நியூ டவுன்ல கட்டி கொடுத்தீங்களா? எங்கேயுமே கட்டி கொடுக்கலையே. எந்த தொகுதியினுடைய நன்மைக்கு எதுவுமே செய்யலையே. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது துரைமுருகன் என்ன பேசினாரு? சட்டமன்றம் நடந்துச்சுல, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சா இல்லையா? அந்த சட்டமன்ற தேர்தல்ல இந்த தொகுதியில வாக்கு கேட்டு வரும் பொழுது இந்த தொகுதியில வாக்கு கேட்டு வரும் பொழுது துரைமுருகன் என்ன பேசினாரு? வாணியம்பாடிக்காரங்க இந்த தடவை நீங்க ஓட்டு போடலன்னு சொன்னா இந்த பகுதிக்கு எதையுமே அஞ்சு வருஷத்துக்கு கொண்டு வர மாட்டோம் என்பதை எச்சரிக்கையாக சொல்லுகின்றோம். என்ன சொல்றாரு? எச்சரிக்கை. யாருக்கு? யாருக்குங்க எச்சரிக்கை? வாணியம்பாடி மக்களுக்கு, வாணியம்பாடி தொகுதி மக்களுக்கு துரைமுருகன் எச்சரிக்கை விடுகிறார். என்ன எச்சரிக்கை? எங்களுக்கு ஓட்டு போடலன்னு சொன்னா அஞ்சு வருஷத்துக்கு இந்த பக்கம் எந்த நாங்க நல்ல திட்டங்களையும் கொண்டு வர மாட்டோம். வாணியம்பாடி மக்கள் சூடு சொரணை உள்ளவர்கள் என்பதை சட்டமன்ற தேர்தலிலே நிரூபித்தார்கள். இந்த தொகுதியிலே இரட்டை இலை வென்றது. அதே போல எப்படி அண்ணன் செந்தில் அவர்களை எம்எல்ஏவாக நீங்கள் ஆக்கினீர்களோ, இந்த தொகுதியை இரட்டை இலையின் தொகுதியாக நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ, அதே போல இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே எல்லா பெட்டிகளையும் எண்ணும் பொழுது கதிரானந்தர் தோற்பார். வாணியம்பாடியை எண்ணும் பொழுது லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே தோற்பார் என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். இந்த வாணியம்பாடி தொகுதிக்கு எதிரானவர், இந்த வாணியம்பாடி தொகுதி மக்களுக்கு எதிரானவர் எப்படி வாணியம்பாடி தொகுதி வாக்குகளை வாங்கி வெல்ல முடியும்? தோற்கடிக்கக்கூடிய அந்த சிந்தனையை, எண்ணத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த தொகுதிக்கு கதிரானந்தர் லாயக்கற்ற லாயக்கற்றவர், இந்த தொகுதிக்கு துரைமுருகன் லாயக்கற்றவர், நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்பதை இந்த தொகுதி மக்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டு, அண்ணன் சொன்னது போல கொரோனா காலகட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் எல்லாரும் பயந்து ஒடுங்கினார்கள். எந்த டாக்டரும் வெளியே வரல. பெரும்பாலான டாக்டர்கள் அந்த வைரசுக்கு பயந்து வெளியே வரவில்லை. ஆனால் வாணியம்பாடி தொகுதியில மகத்தான டாக்டர் ஒருவர் பணி செய்தார். அவர்தான் பசுபதி அவர்கள். மக்களுக்கு ஓடோடி சென்று வைத்தியம் பார்த்து, மக்களுக்கு ஓடோடி சென்று வைத்தியம் பார்த்து தன்னுடைய உடல் நலனையும் கருத்தில் கொள்ளாமல் மக்களுடைய நலனிலே கருத்தில் கொண்டு பணி செய்த ஒரு அருமையான டாக்டரை இன்றைக்கு நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் வேட்பாளராக இங்கே நிறுத்தியிருக்கின்றார். எனவே லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கின்றது. உங்களுடைய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. நன்றி.
கழக தோழர்கள் ஜில்லா பில்டிங் அருகே வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்வோம். தாய்மார்கள் அவர்கள் இருக்கைக்கு போகணும் வீட்டுக்கு.
வருகை புரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறவாதீர் வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னம். அன்பார்ந்த காவல்துறை நண்பர்களுக்கு அண்ணா ஒரு வேண்டுகோள். இங்கேயே ஒரு இரட்டை டிஎம்கேவோட பேனர் நாங்க என்னைக்காச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோமா? அதுல கரெக்டா டிஎம்கே கொடியோட இருக்கு. இங்க தேர்தல் அலுவலர் கூட இருப்பாரு. இதையெல்லாம் என்னைக்குமே பார்க்கல. பத்து நாளா இருக்கு. நாங்க எப்பவுமே தனிப்பட்ட முறையில யாரையுமே தாக்குறது இல்ல. கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து நாளா தான் இங்க ஒரு பேனர் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நகர முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் மறைந்த அண்ணன் சிவாஜி கணேசன் அவர்கள். ஏன்னா நாங்க எப்பவுமே தரந்தாழ்ந்து அரசியல் பண்றது இல்ல. மரியாதை கொடுக்கறவங்க அதை காப்பாத்திக்கணும்னா நீங்களும் மரியாதையோட நடந்துக்கணும். ஏன்னா நாங்க பதிலடி கொடுக்கறதுன்னா ஒரு அடி வாங்கினா ரெண்டு அடி எல்லாம் திருப்பி பத்து அடியா திருப்பி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
பொன்னாச்செம்மல் புரட்சி தலைவர் கண்ட சின்னம் இரட்டை இலை சின்னம். புரட்சி தலைவி அம்மாவின் கண்ட சின்னம் இரட்டை இலை சின்னம். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் சின்னம் இரட்டை இலை சின்னம். சம்சீரே மில்லத் ஜனாப் எம் ஏ லத்தீப் சாஹிப் சின்னம் இரட்டை இலை சின்னம். கேப்டன் புரட்சி கலைஞர் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் சின்னம் இரட்டை இலை சின்னம். மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் சின்னம் இரட்டை இலை சின்னம். தாய்மார்களே மறவாதீங்கம்மா, புரட்சி தலைவருடைய சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவி அம்மாவின் சின்னம் இரட்டை இலை, கேப்டன் விஜயகாந்தின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை.